உன்னை மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய என்ன கண்ணி முகத்தை வச்சு வேறு எதையும் தெரிய. அச்சோ, மின்னியே உருப்படியாக இருந்தது. So bad. என்ன வச்சாங்களோ தெரியலையே. ரீகனெக்டிங் வந்து மறுபடியும் கனெக்ட் ஆகவே இல்லை. So sorry. மறுபடியும் இது ரொம்ப நேரம் ஆகுமே. அவங்களுக்கு தெரியுமா தெரியாத தெரியலையே. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome. அதாவது வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் சாப்பிட்றோமா இல்லையோ, ஏழையோ பணக்காரரோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ எப்படியாப்பட்ட மனுஷன், மனசு எப்படி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நல்லபடியாக ட்ரெஸ், அழகான ட்ரெஸ் நம்ம போட்டுட்டு போனாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு பார்த்து தான் நம்மளுக்கு மரியாதையே கொடுக்குறாங்க. நான் நிறைய தகவல் அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து எப்படி இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மட்டும் சூப்பராக பண்ணிட்டு போனீங்கன்னா நம்மளுக்கு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக வரும். சரிங்களா? ப்ளீஸ் யாராச்சும் வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட Chitthu life style சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஓகே, நான் வந்து இதில் ஒரு சின்ன சாங்கை. ஹாய், சாப்பிட்டீங்களாவா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரவீன்? இல்லை, உங்கள் பேர் என்ன? சாரி, பிரவீன்னு இருக்குது. என் உயிர் பிரவீன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் thank you so much. Subscribe பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பாருங்கள், பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஓகே, ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chitthu life style சேனல்லேருந்து live. நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து ஆம்பூர். ஓ, ஓகேங்க. நான் வந்து தருமபுரி நேட்டிவு. இப்போ இருக்கிறது வந்து பெங்களூருங்க.
In the upcoming episode, David grows impatient and interrupts JJ. "You're taking too long to choose." JJ frowns and asks,
அப்புறம் உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
"Who told you to
அழகாக நான் கேட்கறதுக்கு முன்னையே பதிலை சொல்லி என்கிட்டயே கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா? சூப்பருங்க. உங்கள் பேர் சொல்லலாமே.
Section E.
அடடா, இந்த பூவாசம் எனக்கே வராதே பிரவீன். உங்களுக்கு எப்படிங்க பிரவீன் வந்துச்சு? இந்த பூவாசம் வந்து யாருக்குமே வராதே.
என்னோட ரியல் சேனல்
பாருப்பா, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு எப்படி போனை தாண்டி வந்துடுதா?
கூட இம்சா இருக்குன்னு சொல்லி இந்த சேனலையும் தூக்கிட்டாங்க. அந்த ஒரே ஒரு வீடியோ தான் நான் போட்டிருந்தேன்.
ஆமாவா?
தூக்கிட்டாங்க.
ஆமாவா இல்லையா? பிரவீன், உங்க பேர் பிரவீனா இல்ல என் உயிர் பிரவீன் வச்சிருக்கீங்க? அப்ப உங்க பேர் வேறயா?
நான் டெலிகிராம்லையும் பார்ப்பேன், ஆப்லையும் பார்ப்பேன்.
What's your name?
பேர் சொல்லக்கூடாது, அது வந்து யூடியூப் ரூல்ஸ். ஆல்ரெடி நான் ஒரு டைம்
ஏ கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டாவாய் சேவக்கும் மச்சான் மச்சினி நீ தொட்டதோ. ஐயோ, மச்சினி நானும் மச்சினும் நீயும் தொட்டதூள் பறக்கும் உன்னுடைய முகமே பூவே என்று நான் சொன்னேன். அப்படியா? Super, thank you so much. அப்புறம் உங்களோட பேர் பிரவீன் தானா? என் உயிர் பிரவீன் நீங்களே வச்சிருக்கீங்களா? சூப்பர்ப்பா. அட்ஸா. ஏன்னா நம்மளை நாம தான் வந்து பெருமைப்படுத்தி கொள்ள வேண்டும். யாரும் வந்து பெருமைப்படுத்துறதுக்கு முன்னாடி. ஸோ எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome. இது உங்கள் Chitthu life style channel. Please subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே ஓகே ஓகே. சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா?
உண்மையில் நான் ஒரு மெழுகாகி சுற்றுகிறேன், சுற்றுதமா. பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றுமில்லை. அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடமா. ஓ ஓ, கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானா? ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானா? யார் அந்த ரோஜா பூ கண்ணாடி முன் நின்று கல் வீசி போனால் அவள் யாரோ? உன் கலை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே நண்பே. Where is your sister? Excuse me, யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய்ன்னு போடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க? உண்மையில் நான் ஒரு மெழுகாகி
எதுவுமே பண்ணல. நான் ஒண்ணுமே சொல்ல இவன் என்ன ட்ரெஸ்ஸாவே நினைச்சேன்.
அதாவது நம்ம ஒரு சாங் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாங் எப்படின்னா, இன்னைக்கு ஒரு காலையில் ஒரு சாங் பார்க்குறோன்னா வச்சுக்கோங்களேன், அந்த சாங் வந்து அப்படியே ஒட்டின்னுட்டு நம்ம தூங்குற வரைக்குமே அதே சாங் தான் அந்த வாய்க்குள்ளார வந்துட்டே இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தானே வரும்? சேம் உங்களுக்கும் தானே? இங்கே சொல்லுங்க பார்க்கலாம். யார் நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் வாங்க, வணக்கம், welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chitthu life style channel. And புதுசாக யாராச்சும் வந்து நம்மளோட live பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஒரு ஒரு லைக்ஸும் அண்ட் சப்ஸ்கிரைப் அதுவும் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, எனக்கு கொஞ்ச நான் வேலை இருக்குது. ஓகே பாய் எல்லாருக்கும், பாய் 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 பாய். அந்த கண்ணாடி நீதான்.